சோசன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தெய்வ பயத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாரம் நம்ம பார்க்கிற காரியம் எனக்கு கொஞ்சம் புதுசாக எனக்கு வந்து தெரிஞ்ச காரியம். ஏற்கனவே பழகுன வசனம், பார்த்த அதிகாரம், ஏற்கனவே நமக்கு ரொம்ப பரிச்சயமான சம்பவங்களாக இருந்தாலும் இந்த காரியத்தில் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நிச்சயம் உங்களுக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். நீங்கள் ஆதியாகமம் 11வது அதிகாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து பாபேல் அப்படிங்கிற ஒரு கோபுரத்தை கட்டுகிறதை குறித்து எழுதப்பட்டிருக்கும். அப்போது மனுப்புத்திரர் எல்லாரும் அந்த டைமில் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்களோ ஒரே மனம் உடையவர்களாக ஒத்துமையாக இருந்திருக்கிறாங்க. பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஒரே விதமான பேச்சுன்னா அது வந்து ஒரே லாங்குவேஜாகவும் நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா என்ன செய்யலாம், ஒரே டைப் ஆஃப் மனநிலையோடு பேசுகிற மக்களாக கூட இருந்திருக்கலாம். அப்போது அங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, ரெண்டாவது வசனங்கள்ல ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநெயார் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அப்போ ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணி எங்க வராங்க? சிநெயார் தேசத்துக்கு வராங்க. அப்போ இந்த சிநெயார் தேசம் ஏதோ சம் டைப் ஆஃப் அட்ராக்ஷன்லையோ இல்லை ஏதோ ஒரு காரியத்தில் பெஸ்ட்டான ஒரு பிளேஸோ, இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், யூஎஸில் போய் செட்டில் ஆகுறது, யூஎஸ் சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, யூஎஸில் ஜாப் கிடைக்கிறதுலாம் அது ஒரு பெரிய காரியமாக வந்து எல்லாரும் விரும்புகிறாங்க இல்லையா? அப்படி வந்து ஜனங்கள் குடிபெயர்ந்து சிநெயார் தேசத்துக்கு போகிறத சந்தோஷமாக நினச்சிருக்கிறாங்க. அங்கே தான் அவங்க என்ன செய்கிறாங்க, நாம் எல்லாரும் என்ன செய்வோம், நமக்கென்று நம் பேர் விளங்கும்படியாக நாம் என்ன செய்வோம், ஒரு பாபேல் கோபுரத்தை கட்டுவோன்ட்டு ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறாங்க. இதை வந்து இந்த பகுதியை வாசிக்கும் போது எனக்கு வந்து ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்தை பார்க்கறது போலயே இருந்தது. ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, எல்லாரும் ஒன்று போல இருக்கிறாங்க. நமக்குன்னு ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ், நாம் நல்லா இருக்கலாம், நாம் எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து நம்ம வந்து பக்கத்தில் பக்கத்தில் வீடு கட்டிக்கலாம், பக்கத்தில் பக்கத்தில் நம்ம வந்து நமக்குன்னு ஒரு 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 பிஸ்னஸையோ இல்லை ஒரு கம்பெனியோ இல்லை ஒரு ஆர்கனைசேஷனையோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. இது வந்து நம்ம நார்மல் ப்ராக்டிக்கல் ஃபேமிலி லைஃப்பை பார்க்கும்போது இது வந்து எவ்வளவு நல்ல ஒரு தாட் ப்ராசஸ், இது வந்து எவ்வளோ ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ வந்து அவங்க வந்து இப்படி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கும்போது தான் கர்த்தர் என்ன செய்கிறாரு, 7th வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதே மற்றவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் அப்படின்னு கர்த்தர் என்ன செய்கிறார், அந்த ஒற்றுமையாக இருக்கிறவர்களை தேவன் பிரிக்கிறார். இதை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு சமயம் ஏன் இப்படி தேவன் பண்றாரு, இது வந்து நம்ம பாபேல் கோபுரத்தை குறித்து நம்ம வாசிக்கும் போது இது அங்கே இருந்த ஜனக்கூட்டங்கள்னு பார்க்கலாம். இதே இது ஒரு குடும்பத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ள நல்லா இருக்கிற உறவுகள் திடீர்னு பிரிஞ்சு போவாங்க. நல்ல ஒற்றுமையாக இருக்கிற அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு விரிசல் ஏற்படும். ஒன்றா தான் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொருத்தர் பிச்சுக்கிட்டு போவாங்க. ஏன் இந்த பிரிவினை, ஏன் இந்த விரிசல் அப்படின்னு அப்படிதான் இந்த ஆங்கிளில் கர்த்தர் என்னை வந்து இதை பார்க்க வைத்தார். அப்படி பார்க்கும்போது ஏன் அப்படிங்கிற காரணத்தை பார்த்தீங்க அப்படின்னா, நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு, ஃபோர்த்தில் நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக்க பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். அப்போ அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க? தங்களை மாத்திரமே பார்க்கிறவர்களாக, தங்க சுய பலத்தை மாத்திரமே சார்ந்திருக்கிறவர்களாக, தங்கள் குடும்பத்தை மட்டுமே பார்க்கிறவர்களாக, இப்படி தான் நான் என்னை சுற்றி இருக்கிறவங்க இப்படின்னே பார்க்கிற ஒரு ஜனமாக இருந்திருக்கிறாங்க. இதை நம்ம வாசிக்கும்போது இது வந்து ப்ராக்டிக்கல் தானே அப்படின்னு தானே நமக்கு தோணுது. இதை வந்து வாசிக்கும்போது நமக்கு வந்து இது ஒன்றும் தப்பில்லை தானே அப்படின்னு தானே நமக்கு தோணுது. ஆனால் கர்த்தர் வந்து இந்த காரியத்துல தான் என்ன செய்கிறாரு, ஒரு பெரிய பிரிவினையை வந்து தேவன் வந்து உண்டாக்குறார். இது எதற்காக இந்த தேவன் இந்த பிரிவினையினால கர்த்தருக்கு என்ன லாபம், கர்த்தருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம என்ன செய்யக்கூடாது, பிற்காலங்கள்ல இந்த பலன், இந்த ஒற்றுமைங்கிற பலன், இந்த குடும்பங்கிற பலன், இந்த உறவுகள்ங்கிற பலன் நம்மளை கர்த்தரை விட்டு முற்றிலும் அகன்று விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கர்த்தர் என்ன செய்கிறார், இந்த பிரிவினையை வந்து ஏற்படுத்துகிறார். நீங்க நல்லா இருக்கிற குடும்பத்திற்குள்ள நல்லா ஒற்றுமையா இருக்கிற அண்ணன் தம்பியா இருக்கலாம், இல்ல இந்த மாமா மச்சான் உறவுமுறை இப்படிலாம் சொல்லுவாங்க. அதற்குள்ள ஏன் விரிசல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல யாராவது ஒருத்தர் தங்களுடைய சுய பலத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதுல ஒருத்தர் வந்து ஞானத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஒருத்தர் பிசிக்கல் ஒர்க்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஒருத்தர் கவர்மெண்ட் சைடில் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஒருத்தர் வந்து பீப்புள் ரிலேஷன்ஷிப்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. நீங்க வந்து பெரிய ஆர்கனைசேஷனே நான் சொல்லலை, ஒரு சின்ன பிஸ்னஸை கூட சொல்கிறேன். நான் வந்து ஒரு ஃபேமிலியை மட்டும்தான் பேஸ் பண்ணி சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னாகும், அவங்களுக்கு வந்து கர்த்தரை தேடுறதுக்கோ இல்லை கர்த்தரை வந்து சார்ந்து இருக்கிறதுக்கோ நீடே இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து அந்த குடும்பம் போய்கிட்டு இருக்கும். அப்போ கர்த்தர் என்ன செய்வார், ஒரு விரிசலை ஏற்படுத்துவார். அப்போ அந்த விரிசல்னால என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி எங்கும் அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டு விட்டார்கள். 8வது வசனம். அப்படி பண்ணதுனால தான் அவங்க என்ன செய்யறாங்க, நகரத்தை கட்ட விட்டாங்க. இந்த ஆர்கனைசேஷனை செய்ய முடியாம போச்சு, இந்த பிஸ்னஸை சக்சஸ் பண்ண முடியாம போச்சு. அப்போ என்ன ஆகும், இந்த சக்சஸ் இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு ஃபெயிலியர். இந்த ஃபெயிலியர் என்ன கொண்டு வரும் அப்படின்னா பெயின்.
நிறைய அவமானம், நிறைய வலி, நிறைய ஏமாற்றம், இதெல்லாம் என்ன செய்ய, இந்த ஏமாற்றம், இந்த வலி, இதெல்லாம் கொஞ்சம் கர்த்தர் வந்து யார் மூலமாவது ஸ்ட்ரீம்லைன் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது அப்படியே அந்த தாட்டை, அந்த மைண்டை கர்த்தர் அவர் பக்கமாக திருப்ப வந்து தேவன் பயன்படுத்துவார். நீங்கள் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபேமிலியில் இந்த பிரச்சனை வருது அப்படின்னா நிச்சயம் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு தேவன் இந்த பிரிவினை எதனால், இந்த பிரிவினையினால் இந்த குடும்பத்திற்கு தேவன் செய்த நன்மை, அதனால் இந்த குடும்பம் பெற்றுக்கொண்ட நன்மைகளை கர்த்தர் நிச்சயம் அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் காட்டுவார். அந்த பிரிவினையே தேவன் ஏற்படுத்துகிறார். அப்போ நாம் நம்ம குடும்பத்தில் நம்ம சுற்றி நண்பர்களாக திக் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரிவினை, பக்கத்து வீட்டில் அவ்வளோ உறவாக இருப்பாங்க. அதாவது சொந்த அண்ணன் தம்பியை விட பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட அவ்வளோ உறவாக இருப்பாங்க. ஒரே ஒரு காரியத்தில் அப்படி ஒரு பகை வந்துடும். ஏன் இந்த பிரிவினையெல்லாம் வருதுன்னா கர்த்தர் அனுமதிக்கிறார். கர்த்தரை தாண்டி நம்ம ஒருவரை பலனாக, ஏன் நம்மளையே நம்ம பலனாக எண்ணும் போது கர்த்தர் இந்த பிரிவினைகள் மூலமாக நம்மளை செப்பரேட் பண்ணி அவரை தான் நம்ம சார்ந்து இருக்கணுங்கிற சுச்சுவேஷனுக்கு தேவன் கொண்டு போகிறார். அப்போ கர்த்தர் இணைக்கிறவர், சமாதானம் பண்ணுகிற தேவன் அப்படின்னு நம்ம சொன்ன போதிலும் கர்த்தர் ஏன் பிரிவினையை ஏற்படுத்துகிறார் அப்படின்னா, நாம் அவரை விட்டு கம்ப்ளீட்டாக தூரம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நம்ம புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், நான் சமாதானத்தை அல்ல பிரிவினையவே ஏற்படுத்த வந்தேன் அப்படின்னு கர்த்தர் சொல்வார். அதை வாசிக்கும் போது நம்மளுக்கு சங்கடமா இருக்கும், என்ன இது பிரிவினையா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த பிரிவினை நல்லது அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார். நீ ஒன்னா இருந்து எல்லாருமா நரகத்துக்கு போறதுக்கு உன்னை பிரித்து ஒவ்வொருத்தரா மனம் திரும்பி பரலோகத்துக்கு வாங்கன்னு கர்த்தர் சொல்றார்ல. உடல் உறுப்பே உனக்கு கண்ணு இடரலா இருந்தா கண்ணை பிடுங்கி போடு, கையை பிடுங்கி போடுன்னு ஏன் சொல்லுகிறார்? அதுவும் சரீரத்திலிருந்து ஏற்படுகிற பிரிவினை. இந்த பிரிவினை நமக்கு நன்மையை கொண்டு வருமே ஒழிய ஒரு நாளும் தீமையை கொண்டு வராது. அப்போ உங்க குடும்பத்துல ஒருவேளை ஏதோ ஒரு பிரிவினை இருக்கு, ஏதோ ஒரு விரிசல் இருக்குன்னு நீங்க நினைச்சு வருத்தப்பட்டீங்கன்னா அது கர்த்தர் நன்மைக்காக ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த நன்மையை கர்த்தர்ட்ட என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்காக நம்ம நன்றி செலுத்தி எல்லாரும் கர்த்தருக்குள்ள வரணும் அப்படின்னு நம்ம மனசுல கர்த்தர்கிட்ட ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது எல்லாவற்றிலும் தேவன் சமாதானத்தை, இந்த பிரிவினையில கூட ஒரு சமாதானத்தை தேவன் கட்டளையிட்டு நமக்கு பரலோக ராஜ்யத்துல ஒன்று சேர்க்க கர்த்தர் கிருபை தருவார். ஒருவேளை திரும்ப அந்த உறவுகள் பூமியில ஒன்று சேருதோ இல்லையோ, ஆனா அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக கர்த்தரை தேடுகிறவர்களாக பரலோகத்துல காணப்படுவார்கள்னு கர்த்தருக்குள்ள நிச்சயம் விசுவசிக்கலாம். இது உங்களுக்கு இது வந்து வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. நான் கடந்து போகிற சில பாதைகளுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு பெரிய வெளிச்சமா இருந்தது. நிச்சயம் உங்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.